அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மரணத்திற்கு 5 நாட்களுக்கு முன்பு நடந்த நிகழ்வை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்பு இந்த வீடியோவை இப்லீஸ் பார்க்க விடாமல் தடுப்பான். எனவே அவனை எதிர்த்து லைக் செய்துவிட்டு அல்லாஹு அக்பர் என்று கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். மரணித்ததற்கு 5 நாட்களுக்கு முன்பு புதன்கிழமை உடல் கொதித்தது, வலியும் அதிகமானது. அவ்வப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மயக்கமும் ஏற்பட்டது. அப்போது பல கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து வந்து 7 துரத்திகள் என் மீது ஊற்றுங்கள், நான் மக்களிடம் சென்று ஒப்பந்தம் வாங்கப் போகிறேன் என்று கூறினார்கள். தோழர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு பெரிய பாத்திரத்தில் அமர வைத்து நீர் ஊற்றினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதும் போதும் என்று கூறினார்கள். அப்போதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூடுதனியை கண்டார்கள். தலையில் தடுப்பான துணியை கட்டிக்கொண்டு போர்வையை போர்த்தியவர்களாக மிம்பரில் வந்து அமர்ந்தார்கள். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கடைசி சபையாகும். அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்துவிட்டு, மக்களே என்னிடம் வாருங்கள் என்று கூறிய போது மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி விரைந்து வந்தனர். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியவற்றில் இதுவும் ஒன்று: யூதர்கள் மீது அல்லாஹ்வின் சாபம் ஏற்படட்டும், தங்களின் தூதர்களுடைய அடக்குதல்களை வணக்கத் தலங்களாக மாற்றிவிட்டனர். மற்றொரு அறிவிப்பில் யூதர்களை அல்லாஹ் அழிப்பானாக, தங்களது தூதர்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடங்களை வணங்கும் இடங்களாக மாற்றிவிட்டனர், எனது கபரை வணங்குமிடமாக ஆக்காதீர்கள் என்று கூறினார்கள். புகாரி 44 42 44 41.